நாட்டில் கல்வி அமைப்பு ஜனநாயகத்தை காப்பாற்ற மக்கள் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கல்வியாளரும் பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் பொதுச் செயலாளருமான பிரின்ஸ் கஜேந்திரபாபு தெரிவித்துள்ளார். நீட் குவீட் தேர்வு மூலம் சென்டர்களை ஊக்குவித்து பள்ளிக்கல்வியை அர்த்தமற்றதாக ஒன்றிய பாஜக அரசு மாற்றுவதாகவும் அவர் கூறினார்.
தொடக்க கல்வியிலிருந்து உயர்கல்வி வரைக்கும் அரசினுடைய பொறுப்பிலும் அரசினுடைய செலவிலும் இயங்கக்கூடிய பொது கல்வி முறையை காப்பாற்றுவதற்கு, வலுப்படுத்துவதற்கு இடஒதுக்கீட்டு உரிமை அரசிடம்தான் பெற முடியும் என்பதனால் அரசு நிறுவனங்கள் மூலமாக இடஒதுக்கீட்டு உரிமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக சமூகத்தின் அனைத்து பிரிவு மக்களுக்கும் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை இந்திய மக்களை கோருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.